வாழைப்பூ சாதம் இப்படி செஞ்சு பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களோட Gugan Naveena ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வாழைப்பூ சாதம் கிண்ட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வாழைப்பூ எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள்லாம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் தோலில் விறுவிறுன்னு எடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அத்தை தான் எடுப்பாங்க எப்போதும். இதெல்லாம் சின்ன வயசில் எடுத்துக்கொண்டு ஆற்றுலலாம் விட்டு விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், கப்பல்னு சொல்லிட்டு. நீங்களாம் அது மாதிரி விளையாண்டுருக்கீங்களா? இங்கே பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதை உள்ளே உள்ள தோலாம் மேலே உள்ள தோலாம் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். சுத்தம் பண்ணலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா அந்த நெட்டி, அதில் உள்ள தொப்புள், இதை இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்து சுத்தம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நைஸ் நைஸாக அரிஞ்சிக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றி நல்லா பிணைஞ்சு கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 தடவைக்கு 3 தடவை கூட நல்லா பிணைஞ்சு கழுவுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அதில் துவர் அதிகமாக இருக்கும், சரிங்களா? நல்லா உப்பு போட்டு பிணைஞ்சு ஒரு 4-5 தடவை கழுவி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாழைப்பூக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாதம் கிண்டுறதுக்காக ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், பூண்டும் மிளகு அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், சோம்பு சீரகம் அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன், ஒரு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலை, உப்பு, சாதம், வாழைப்பூ ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் சட்டி காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு 3 ஸ்பூன் அளவு ஃப்ரெண்ட்ஸ். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடலப்பருப்பும் கடுகும் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நறுக்கின ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சபக்க வறுத்துக்கணும். அப்படியே பூண்டும் மிளகும் போட்டுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நல்லா வதங்கணும். தக்காளியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாழைப்பூ போட்டுக்கலாம். ஒரு கப் வாழைப்பூ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட சேர்த்து கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள், சோம்பு சீரகத்தூள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஒன்றா கிண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கொஞ்சம் நம்ம ஏற்கனவே உப்பு போட்டு பண்ணிக்கிறதுனால ஃப்ரெண்ட்ஸ் சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாழைப்பூ வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக.
வாழைப்பூ நல்லா வெந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு கப்பு வாழை போடுறதுனால அதுக்கு பங்கு 2 பங்கு சாதம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டு நல்லா கிண்டிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ சாதம் இப்படி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து மற்றபடி இந்த சைடிஸ் தேவைப்படாது. தயிர் வெங்காயம் மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் வந்து இது மாதிரி ரெசிபி வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.